சலாம் பற்றி ஒரு சின்ன உரையாடல். இன்று சலாம் ரொம்ப அரிதாகி வருகிறது. ரொம்ப நெருக்கமானவங்களை பார்த்தா மட்டும்தான் சலாம், இல்லை என்றால் அவர்கள் அப்படியே கடந்து விட்டு சென்று விடுகிறார்கள். அப்படி அல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எத்தனை தாட்டி அவங்க மறைஞ்சிட்டு திருப்பி பார்த்தாலும் உடனே சலாம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நிலைமைதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தாக இருக்கிறது. ஆக அதை பற்றி ஒரு சிறிய உரையாடலை ஷாஹிரா மாஹிரா அவர்கள் நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாம் சொல்வோம் உரையாடல். Hi Shahira, how are you?
நாம் யாரை சந்தித்தாலும் முதலில் சலாம் தான் கூற வேண்டும்.
அட என்னம்மா இந்த நாகரிகாலத்துல சலாம் சொல்ல சொல்ற?
மாஹிரா, சலாம் சொல்வதற்கு நேரமோ நாகரிகமோ தேவையில்லையே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், அஸ்ஸலாமு கபலல் கலாமி, பேசும் முன் சலாம் கூறுங்கள். சலாம் கூறுவதால் நம்மிடையே அன்பும் உண்டாகுகிறது. ஒருவரை சந்திக்கும் போது நாமே முதலில் முந்திக் கொண்டு சலாம் தான் கூற வேண்டும். வீட்டிலும் மதர்சாவிலும் நுழையும் போது சலாம் தான் கூற வேண்டும். இது மட்டும் இல்லை, இன்னும் இருக்கிறது, கேளுங்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்திலிருந்து ஒரு மனிதர் வந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் என்று கூறி அமர்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு 10 நன்மைகள் என்று. இரண்டாவதா ஒரு மனிதர் வந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் என்று கூறி அமர்ந்தார். நபி அவர்கள் இவருக்கு 20 நன்மைகள் என்றார்கள். மூன்றாவது ஒரு மனிதர் வந்தார். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று கூறி அமர்ந்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவருக்கு 30 நன்மைகள் என்றார்கள். பாருங்கள், சலாமை முழுமையாக கூறினாலே நம்மிடையே அன்பும் உண்டாகிறது, அன்பும் உண்டாகிறது, அன்பும் உண்டாகிறது, அன்பும் உண்டாகிறது. சுலபமாக 30 நன்மைகள் பெற்றுக்கொள்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ் நாம் அனைவரும் இந்த ஹாய் ஹலோ எல்லாம் விட்டுட்டு சலாமத்தான பரக்கத்தான சலாமை கூறி நன்மை அடையக்கூடிய பாக்கியத்தை கேட்ட எனக்கும் சொன்ன உங்களுக்கும் அல்லாஹ் சந்தல்வானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ். அடுத்த